Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இந்த சம்மர் சீசனில் கிடைக்கிற மாங்காவை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறாங்க. மாங்காய் ரெசிபீஸில் ஃபஸ்ட்டு மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறாங்க. இதுக்கு ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதை தோல் நீக்கிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாங்காய் பருப்பு பச்சடி வைக்கிறதுக்கு துவரம்பருப்பு நூறு கிராம் எடுத்து ஒரு கால் மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருக்கிறேங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு இதை குக்கரில் சேர்த்து கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு மூணு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் ரெண்டு பச்சை மிளகாவும் ஒரு வரமிளகாவும் சேர்த்துக்கிறேங்க. கருவேப்பிலை, ஒரு வெங்காயம், வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கிறேன். பருப்பு சேர்த்த அளவே மாங்காவும் சேர்த்துக்கோங்க. இந்த மாங்காவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ இதில் தண்ணி சேர்த்து மாங்காவை வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதை மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். த்ரீ டு ஃபோர் மினிட்ஸில் மாங்காய் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் வேக வச்ச பருப்பை சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் உப்பு சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா திக்காக வந்துருச்சுங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க இட்லி, தோசை, சப்பாத்திக்கு. இப்போ மல்லித்தழை தூவிட்டு இறக்கிடலாம். மாங்காவோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி காரம் அதிகப்படுத்தணுன்னா நீங்கள் பருப்பு சேர்க்கும் போது பச்சை மிளகா இல்லாட்டினா தனி மிளகாய் தூள் சேர்த்து கொதிக்க விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இந்த சீசனில் மாங்காய் கிடைக்கும் போது இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மாங்காய் ரெசிபீஸில் அடுத்து பார்க்க போகிறது மாங்காய் வெள்ளை பச்சடி எப்படி செய்கிறதுன்றது தான். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இதை தோல் நீக்கிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி கொதிக்கட்டும். தண்ணியில் கட் பண்ணி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துக்கிறேங்க.
ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் மாங்காய் நல்லா வேகட்டுங்க. மாங்காய் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. ஊற்றின தண்ணியோட குவான்டிட்டி வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் வந்து உங்கள் மாங்காவோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துக்கிட்டு இருக்க வெல்லம் வந்து சுத்தமான வெல்லம், அதனால அப்படியே சேர்த்துக்கிட்டு இருக்கேங்க. இல்லாட்டினா ஒரு கால் டம்ளர் தண்ணியில் வெல்லமை கரைச்சி எடுத்து வடிகட்டிட்டு அதுக்கப்புறமாட்டி சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டுங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா ஒன்று சேர்ந்து வந்துருச்சுங்க. இப்போ இதில் ஃபைனலாக ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கரெக்டான கன்சிஸ்டன்சிங்க. இப்போ இறக்கிடலாம். கொஞ்சம் நேரம் ஆனதுக்கப்புறம் இது திக்காயிடும். பச்சடி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கலாங்க. கடுகு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு தாளிச்சா அதுவும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் ஆனால் தாளிப்புலாம் எதுவும் செய்யலைங்க. இதை ஜாமாக பசங்களுக்கு சப்பாத்தி, தோசையில் ஸ்ப்ரெட் பண்ணி கொடுக்கலாங்க. இந்த மாங்காய் சீசனில் raw mango ஜாம் வந்து பசங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.